தனுசு ராசி நீதியும், அதாவது எல்லா துன்பங்களையும் நீக்குவதற்கு பேராற்றல் நாம் ஒவ்வொரு உள்ளே எல்லா துன்பங்களையும் நீக்குவதற்கான பேராற்றல் நாம் ஒவ்வொருவருக்குள்ளே இருக்கும். அதுல சிறப்பாக இருக்கக்கூடிய பேராற்றல் தனுசுக்கு. அதுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய பேராற்றல் தனுசுக்கு தான். அப்ப தனுசு எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கும் பாருங்க. லக்னாதிபதியை பாருங்க, ராசி அதிபதியை பாருங்க. உங்க ராசிநாதன் உங்க வீட்டை பாக்குறாருங்க. இன்னும் ஒரு பத்து நாள் உங்க வீட்டை பாக்குற தனுசை பாக்குறாரு. அப்ப பத்து நாள் பார்த்தாருன்னா கொஞ்சம் வெளியூர் போங்க, கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் எடுத்துக்கோங்க. அப்ப வெளியூர் பயணங்கள் எடுத்துக்கிட்டா நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கும். அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு பேராற்றல், ஒரு அறிவாற்றல் எல்லா வகையிலையும் இந்த மாசத்துல கிடைக்குது. உங்களுடைய டியூட்டி உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த ஏழரை எட்டெல்லாம் முடிஞ்சு இப்பதான் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. குறிப்பா வெளிநாடு போகலாம். நன்மையை சொல்லப்போனா ரெண்டு வெளிநாடு, வெளிநாடு வெளிநாட்டுக்குரிய மனைவிமார்கள், வெளிநாட்டுக்குரிய கணவன்மார்கள் சொல்றாங்கல்ல, தஞ்சாவூர் கிராமத்துல இருந்து சுவிட்சர்லாந்து பெண்ணை கட்டிட்டு வந்திருக்காங்க, சுவிட்சர்லாந்து பெண்ணு வந்து தஞ்சாவூர்ல இருக்கிற பையனை கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த உபயம், அந்த உபயத்தை செய்யக்கூடியது உபயம்னால ஹெல்ப் தானே, அந்த மனசை இழக்கிறது. உபயத்துக்கு அது அதிகமான பண்பாடு, அதிகமான தன்மை, அதிகமான கேரக்டர். அப்போ உங்க திசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்க ராசி உங்க வீட்டை பார்க்கறாரு. கோச்சாரத்திலையும் உங்களுக்கு ராசிக்கு நாலுல சனி ராசி, சனியை விட ராகு நல்லவர். உங்களுடைய ராசிக்கு ராசி மூணா ராகு வந்து உங்க ராசிக்கு மூணுல இருக்காருங்க. அப்ப மூணுல இருந்தா நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மூணு முயற்சி, வெற்றி, தன்மை, ஈகை, இரக்கம், வெறி, ஒரு செயலை செய்வதற்கு செய்து முடிக்கணும். அதுதான் தனுசுகிட்ட இருக்கிற கேரக்டர். அதுதான் தனுசுகிட்ட இருக்கிற கேரக்டர். முடிச்சாதான் தூக்கம் வரும், முடிச்சாதான் சாப்பாடு, முடிச்சாதான் பேச்சு மூச்சு. அப்படிப்பட்ட ஒர்க்கு சி ஒர்ஷிப் செய்யுந்துள்ளே தெய்வம் என்ற உணர்வோட கலக்கக்கூடியவன். அப்ப தனுசு ராசி இந்த மாசத்துக்கு ஒரு நல்ல உங்களுடைய ராசிநாதன் பார்த்துக்கங்க. நிச்சயமாக இந்த மாசத்துல தசாபுத்தியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ஆடி பதினெட்டு வருது, ஆடி வருது, ஆகஸ்ட் வரையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொண்டு, ஏன்னா குரு வேற போறார் பத்தாம் தேதிக்குள்ள குரு வேற உங்களுக்கு பலன் குறையும். இப்ப என்னென்ன செய்யணுமோ, எவ்வளவு சீக்கிரம் செய்யணுமோ, எதை ஸ்டார்ட் பண்ணணும். ஆடி பதினெட்டுக்கு பதினெட்டாம் இருக்கு, எது வேணாலும் பண்ணலாம். பதினெட்டாம் இருக்குல எல்லா விதமான நன்மைகளும் செய்யலாம். மூணு மூணு எட்டுல வருது, மூணு எட்டு. அதனால ஞாயிற்றுக்கிழமை மூணு எட்டு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். மாற்றுக்கிறது. ஆஞ்சநேயர், குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.